அனைவருக்கும் வணக்கமா. நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். தமிழில் போட்டிருக்கேன், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமானால் இந்த 5 விஷயங்கள் கடைப்பிடிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது நம்ம அந்த 5 விஷயத்தை கடைப்பிடிக்கிறதுனால நம்ம உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நமக்கு நல்ல ஆரோக்கியமும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. அப்படி ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தால் நம்மளுடைய நினைச்ச காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் சொல்லலாம், நான் எதுவுமே நினைக்கிறது நடக்கவே மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த 5 விஷயங்களை நாளையிலிருந்து நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள். உங்களுடைய மனசும் சரி, உங்களுடைய உடம்புல ஆரோக்கியமும் சரி, நல்ல நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, என்ன மாதிரி நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல காலையில் எழுந்தவுடன் பெண்கள் கண்டிப்பாக குளிச்சுட்டு தாங்க கிச்சனுக்கு போகணும். அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. பெண்கள் அடுப்பறைக்கு செல்லும்போது குளித்து விட்டு தான் செல்லணும். முதல்ல குளிச்சுட்டு வாசல் கதவை திறந்து கோலமிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பூஜை அறையில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார தினந்தோறும் விளக்கு தீபம் ஏற்றுங்க. அதாவது இரட்டை விளக்கு போடுங்க. எப்பயுமே ஒற்றை விளக்கு போடாதீங்க. 2 தீபம் அல்லது 3 விளக்கு, 4 விளக்கு, 5. இல்லைம்மா எங்கள் வீட்டில் குத்து விளக்கு ஏற்ற பழக்கம் இல்லைன்னா அது குத்து விளக்கும் ஏற்றிக்கலாம். எது உங்களுக்கு சௌகரியமோ அதே மாதிரி ஏற்றிக்கோங்க. ஆனால் ஒற்றை விளக்கு ஏற்றாதீங்க. இதை செஞ்சுக்கோங்க. அப்புறம் விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றின பிறகு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, கண்டிப்பாக தீப தூவ ஆராதனை காட்டணுங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே சாம்பிராணி வாசம், பத்தி வாசம் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் தீய சக்திகள் அண்டவே அண்டாது. நம்ம மனசுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அது முடித்ததுக்கப்புறம் சரி இதெல்லாம் முடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்கிறவங்க வேறு என்ன பண்ணால், கண்டிப்பாக வீட்டில் தேவையில்லாத சத்தங்கள், உறக்க பேசுறது, கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதங்கள், குழந்தைய வீட்டில் அடிக்கடி அடிச்சுக்கிட்டு கத்த விடுறது, டிவியை அதிகமாக சவுண்டு வச்சு அலற விடுறது, இதெல்லாம் இல்லாமல் இருந்தாவே இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். அதாவது குழந்தைங்கள அடித்து கத்த விடாமல், அதாவது டிவியை அலற விடாமல், நல்லா இனிமையான சாமி பாடல்களை போட்டு உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் பாடிக்கிட்டு அந்த மாதிரி இருங்க. அன்றைய தினம் உங்களுக்கே ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது உங்ககிட்ட ஒரு நல்ல மாற்றங்கள் வர்றதை நீங்களே கண்கூடாக உணர்வீங்க. ஏன்னா நம்மளுடைய மனசும் உடம்பும் நல்ல ஆரோக்கியமாக இருந்து இறை வழிபாட்டில் நம்ம இருந்தாவே நம்ம நினைக்கிற காரியம் எல்லாமே சந்தோஷமாக முடியுங்க. அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். வாழ்க வளமுடன்.